அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்போம். திருமதி அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய இந்த முறை மட்டும் என்கிற சிறுகதையை தான் இப்ப நீங்க கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. கொடைக்கானலில் கொண்டை ஊசி வளைவில் கூட வேகத்தை குறைக்காமல் அந்த மோட்டார் சைக்கிள் சீறி பாய்ந்தது. ஏய் மெதுவா! வனிதா வருணை இறுக அணைத்துக் கொள்ள அவனோ சிரித்தபடி இன்னமும் வேகத்தை கூட்டினான். இத்தனை வேகமா போனா நான் உங்க வண்டியில ஏறவே மாட்டேன், மெதுவா போங்க, இல்ல குதிச்சிருவேன். வனிதா காற்றை கிழித்து கொண்டு அலற, எங்கே அவள் சொன்னபடி செய்துவிடப் போகிறாளோ என்கிற பயத்தில் அவனும் வேகத்தை குறைக்க அவளும் அவனை விட்டு சற்று விலகி உட்கார்ந்தாள். அப்பா, என்ன ராட்சச வேகம்! வனிதாவின் முகத்தில் நிஜமான கோபம். வருண் வண்டியை ஒரு பக்கமாய் ஓரங்கட்டினான். அப்படியே இவள் பக்கம் திரும்பி உட்கார்ந்தான். லுக், உன்னை நான் என்னோட வாகனத்துல எத்தனை நாளா அழைச்சிட்டு போறேன்? ஏன் 6 மாசமா? இந்த 6 மாசத்துல உன் சுண்டு விரல் நுனியையாவது தொட விட்டுருக்கியா? அதுவே இப்ப வண்டி வேகத்துல என்னை இறுக்கி பிடிச்சுக்கல. நல்ல பையனா விலகி நின்னு கை கட்டி வாய் பொத்தி மேடம் ப்ளீஸ் ஒரே ஒரு கிஸ் கிடைக்குமான்னு பிச்சைக்கார மாதிரி யாசகம் கேட்டா நீங்கெல்லாம் லட்சியம் பண்ணாம போவீங்க. அதுக்காக கோச்சுக்காத, என்னமோ ஒரு இது வேகம், பூனைக்குட்டி மாதிரி உன்னோட வரசணும்னு எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம் தான்னு சொல்லுவ. சரி ஒத்துக்கிறேன். அதோ அந்த மேல் உதட்டுல சின்னதா கொசுவா என்னமோ உட்காந்துருக்கே, அதையாவது தட்டி விடலாமா வேண்டாமா? வனிதா அந்த நொடியில் வெட்கிச் சிரித்தாள். அட, அது ஒன்னும் கொசு இல்ல, மச்சம். அடடா, இந்த 6 மாசத்துல ஒரு தடவை கூட இதை நான் பார்த்ததே இல்லையே. முகத்தை எங்க பார்க்க விடுற, எங்க இப்படி திரும்பு என்று அவன் அவளது முகவாயை தொட்டு திருப்ப அவளோ அவனது கரங்களை மென்மையாக தட்டிவிட்டாள். எல்லாம் அப்புறம். இதுக்கு கூடவா வனிதா? அப்புறம் அந்த அப்புறத்தை, அதான் கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்? நான் ரெடி. மதுரையில் இருக்கிற அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டா அடுத்த நிமிஷமே காரை போட்டுட்டு கொடைக்கானலுக்கு வந்து நேரடியா உங்க அப்பா அம்மா கிட்ட பேசி. Stop stop stop. Vanitha அவனை பார்த்து கனிவாய் சிரித்தாள். நான் இப்பதான் வேலைக்கு போகவே ஆரம்பிச்சிருக்கேன் வருண். குறைஞ்சது 2 வருஷமாவது அம்மா அப்பாவுக்காக ஏதோ என்னால முடிஞ்சதை சம்பாதிச்சு கொடுக்கணும்னு இருக்கேன். உங்களுக்கு தான் என் கதை தெரியுமே. இதை சொல்லும் போதே வனிதாவின் குரல் துயரத்தில் இழைந்தது. இப்ப என்ன, உங்க அப்பா அம்மாவுக்கு எங்க வீட்டுல இடம் இல்லையா? நீ தான் எங்க மதுரை வீட்டை பார்த்திருக்கியே. இந்த தெரு வாசல்னா அடுத்த தெருவுல தான் புழக்கடை. என்ன, நீ வந்தப்ப என்னோட பேரண்ட்ஸ் திருநெல்வேலிக்கு போயிட்டாங்க, பார்க்க முடியாம போச்சு. இதை சொல்லும் போதே அவன் அவளை கீழ்கண்ணால் பார்த்து கொண்டேதான் சொன்னான்.
மதுரை வீட்டில் நடந்த சம்பவத்தை வனிதாவால் மறக்க முடியுமா என்ன? சின்ன எஜமானர் வந்தது தெரிந்து 4 வீடு தள்ளி உள்ள கணக்கு பிள்ளை ஓடி வந்து சாவியை கொடுத்ததும், காஃபி போட்டு தரட்டுமா என்று கேட்டதும், ஏன் எங்க போனாங்க அம்மாவும் அப்பாவும்? திருநெல்வேலியில அப்பாவோட அக்கா பேத்திக்கு காதுகுத்து கல்யாணங்க, நாளைக்கு காலையில வந்துடுறதா? ஏன் தம்பி ராத்திரி போன்ல பேசுனீங்களே, அப்பா கூட சொன்னாரே. எங்க சொன்னாரு? முக்கியமான விஷயத்தெல்லாம் கோட்டை விட்டுருவாரு, ஊர்க்கதையெல்லாம் பேசுவாரு. சரி சரி நான் பாத்துக்கிறேன், நீர் போம். அந்த நேரத்தில் கணக்கு பிள்ளையும் கூட இருந்தால் பரவாயில்லையே என்றுதான் நினைக்க தோன்றியது வனிதாவுக்கு. இதை வாய்விட்டு சொல்ல தைரியம் இல்லை. என்மேல் அத்தனை நம்பிக்கையாப்பா என்று கேட்டு குதிக்கத் தொடங்கிவிட்டால். அவள் நினைத்தது போலவே மதுரை வீட்டில் வருண் அவளிடம் எத்தனையோ கெஞ்சியும் கொஞ்சியும் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டும் முயன்று பார்த்து விட்டான். பலன்தான் இல்லை. பிளீஸ் வேண்டாமே. என் கழுத்தில் 3 முடிச்சு விழுந்ததுக்கு அப்புறம் இங்க பாருங்க, எங்க அப்பாவுக்கு பணக்காரங்கள்னாலே பயம். எனக்காக ஒரு மிடில் கிளாஸ் மாப்பிள்ளைய கூட பார்த்து வச்சிருக்காரு. எங்க அண்ணியோட ஒண்ணு விட்ட தம்பி, காது கேட்காது, அதனால வாயும் பேசாது. இங்கதான் மதுரையில பேனர் வரைகிற, ஆயில் பெயிண்டிங்ஸ் வரைகிற ஆர்டிஸ்டா இருக்கான். எங்கேயாவது நம்ம பார்த்துட்டா போச்சு. வாய் பேச முடியாட்டியும் தந்தி பாஷையில தகவல் அப்பாக்கு போயிடும். இத்தனைக்கு பிறகும் மனசே இல்லாமல் கேட்டான் வருண். ஒரே ஒரு வெஜிடேரியன் கிஸ், இந்த ஒரு தடவை மட்டும். அவள் வேகமாய் வீட்டை விட்டு வெளியேறி நடுவாசலில் வந்து நின்று கொண்டாள். மனதுக்கு பிடித்தவன் 6 மாதமாய் விரட்டி விரட்டி காதலிக்கிறான். அவனை பொறுத்தமட்டில் அவனது அந்தஸ்திற்கும் அவளுடைய நிலைமைக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாதுதான். இருந்தாலும் பயம். ஏற்கனவே வனிதாவின் அக்கா காதம்பரியினால் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையே இன்னமும் அடங்கவில்லை. வனிதாவுக்கு இப்பொழுது நினைத்தாலும் குலை நடுங்கும். இப்படித்தான் காதம்பரி. அந்த வீட்டிலேயே மூத்தவன் ரவியும் இவளும் தான் எலுமிச்சை நிறம், வனிதா மாநிறம்தான். காதம்பரிக்கு கண், மூக்கு, வாய் என்று எல்லாமே செதுக்கி எடுத்தார் போல. படிப்பும் நிறைய. குடும்பம் கொடைக்கானலில் இருக்க இவள் மட்டும் சென்னையில் பணியாற்றினாள். மாதம் சுளையாய் 5000 அனுப்பி கொண்டிருந்தாள். திடுதிப்பென 5000 7000 ஆயிற்று. கம்பெனியில் பதவி உயர்வு என்றாள். 7-8 மாதத்தில் வயிற்றில் 4 மாத சுமையோடு வந்து நின்றாள். அப்பா கொடைக்கானலில் பலராமன் காஃபி கிளப் என்கிற 10 அடிக்கு 10 அடி இடத்தில் தினமும் பொங்கல், வடை, பூரி, இட்லி என போர்டு எழுதி வைத்துவிட்டு கன்னத்தில் கை வைத்து அத்திதிகளுக்காக காத்திருப்பவர். சீசன் சமயங்களில் வண்டி ஓடும், அதுவும் முன்போல இல்லை. இப்பொழுது திரும்பிய இடங்களில் எல்லாம் பாருடன் கூடிய ஹோட்டல்கள். யாராவது தேடி வந்தால்தான் உண்டு. பெரியவன் ரவியை நம்பி பிரயோஜனமே இல்லை. ஹோட்டல் கொஞ்சம் கலகலப்பாக இருந்த காலத்திலேயே சரக்கு மாஸ்டர் பெண்ணுடன் கொடைக்கானல் முழுக்கச் சுற்றி கடைசியில் தனது என்ஜினியரிங் படிப்பு முடிந்தவுடன் இவளைத்தான் கட்டுவேன் என்று ஒற்றை காலில் நின்று ஜெயித்து திருமணமானதும் அமெரிக்காவிற்கு கிளம்பி போனவன்தான்.
வருஷம் 2 ஆகிறது. இதுவரையில் ஏன் எப்படி இருக்கிறீர்கள் என்று ஒரு வார்த்தை கேட்டதும் இல்லை, கடிதம் எழுதியதும் இல்லை. சரக்கு மாஸ்டர் மாமனார் மட்டும் தன் மகளின் பெயரில் ஹோட்டல் மீனலோச்சனி என்று பிரமாதமாய் கட்டிக்கொண்டு அமர்க்களமாய் இருக்கிறார். காதம்பரியை அந்த நிலைக்கு ஆளாக்கியவனும் வசதி படைத்தவன்தான். செய்வதையெல்லாம் செய்துவிட்டு கடைசியில் உங்க அப்பாவை விட்டு எங்க அப்பா கிட்ட பேச சொல்லு என்று தீர்மானமாய் சொல்லிவிட்டான். பலராமன் அவர்தானே இந்த அசட்டு பெண்ணை பெற்ற அதிபுத்திசாலி. கொடைக்கானலுக்கும் சென்னைக்கும் ரயிலில் பறந்து பறந்து விழாதவர்களின் காலில் எல்லாம் விழுந்து எத்தனையோ ஏசலையும் பேச்சுக்களையும் மடி நிறைய வாங்கி கட்டிக்கொண்டு கடைசியில் ஒரே ஒரு வாக்குறுதியை கொடுத்து பெண்ணையும் அந்த இடத்தில் மருமகளாக உட்கார வைத்துவிட்டு வந்தார். இனிமே இவளை பார்க்க உங்க வீட்டில இருந்து ஒரு ஈ காக்கா வரக்கூடாது. ஆகட்டும், வளகாப்போ பிரசவமோ நாங்களே பாத்துக்கிறோம், சந்தோஷம். இப்படி சொல்லிவிட்டு வந்து விழுந்தவர்தான் இப்போது படுத்த படுக்கையாய். பலராமன் காஃபி கிளப் இப்போது பலமே இல்லாத காஃபி கிளப் ஆகிவிட்டது. பணம் இல்லாத போது சுற்றமாவது நட்பாவது. ஆனாலும் மதுரையிலிருந்து விஜயன் வந்து தங்கும் போதெல்லாம் அந்த வீட்டில் பூக்கள் சிரிக்கும். பெயர் தெரியாத குரோட்டன்ஸ் எல்லாம் கூட வாங்க மாப்பிள்ள என்பது போல தலையாட்டும். பலராமன் நீர்க்கசியும் கண்களை இடுக்கிக் கொண்டு சிரிப்பார். அவர் மனைவி இந்த 3 குழந்தைகளையும் பெற்ற தாய் ஜானகி டீ தூள் வாங்கி வர கடைக்கு ஓடுவாள். அப்பாவுக்கு விஜய் ரொம்ப பிடிச்சு போச்சு வனிதா. அவனுக்கு என்ன பேச்சில்ல, அவ்வளவுதானே. அவனோட விரல் பேசுது. அவன் வரைகிற படத்தை 4000 5000 கொடுத்து வாங்கிட்டு போறாங்க. மதுரையில சொந்தமா கடை வச்சிருக்கான். மாசம் 10,000 ரூபாய் பக்கமா வரும். தாய் தகப்பன் இல்லாத அனாதை. ஒருவேளை நீ இவனை கட்டிக்கிட்டியன்னா உன் அண்ணன் அன்னைக்கு கூட நம்ம மேல ஒரு பிரியம் விழும். அதுக்காக ஒரு செவிட்டு ஊமைக்கு என்னை பலியாக சொல்றியா? வனிதாவும் எகிரி இருக்கிறாள். கட்டிக்கிட்டா என்னங்கிறேன். இங்க வாய் ஓயாம திட்டிக்கிட்டு இருக்க உங்க அப்பாவை விட இவன் 1000 மடங்கு வசதிடி. அப்பப்பா படுக்கையில விழுந்தாலும் விழுந்தாரு, ஒருத்தர் ஒரு வார்த்தை பேசிடக்கூடாது. பாம்பு காது யாருக்கு வேணுங்கிற. இத்தனை நாளும் எப்படியோ, ஆனால் இந்த 6 மாத காலமாகி வருண் அவளது மனதுக்குள் வந்து உட்கார்ந்த பின் விஜி வந்தாலே ஏண்டாப்பா வருகிறான் இவன் என்ற எரிச்சல் தான் மண்டுகிறது அவளுக்கு. அவனுக்கு இவளது மனதில் ஓடும் எண்ணங்களை எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சக்தி இல்லை. மதுரையிலிருந்து மல்லிகை பூவும் நாகப்பட்டினம் ஒரிஜினல் நெய் மிட்டாய் கடையிலிருந்து கோதுமை அல்வாவும் வாங்கி வருவான். இவளுக்கென்று சின்ன சின்னதாய் தானே வரைந்த வாழ்த்து அட்டைகள். இவைகளுடன் கூடவே டர்பன்டைன் நாற்றம், கலர் தெரியாத அழுக்கு ஜிப்பா, முகத்தில் எப்போதும் ஒரு வார தாடி, கண்களில் மட்டும் அமானுஷ்ய ஒளி, இவைகளும் வரும்.
வனிதாவுக்கு மூக்கை துளைக்கும் பெர்ஃப்யூம் வாசனையும் அலைப்புரளும் கிராப்பும் ஆரோக்கியமான தேகமும் சதைப்பிடிப்பான கண்ணமும் எல்லாவற்றுக்கும் மேலாக பூவை சுற்றும் வண்டாக திரியும் வருணின் அருகாமையில் கிடைக்கும் சுகம் இருக்கிறதே, அது மனசை அலைக்கழிக்கும். அவன் கெஞ்சுகிற போதெல்லாம் உதறிவிட்டு அப்புறம் சி ஒரு தடவை ஒத்துக்கிட்டு இருக்கலாமோ என்று ஏங்க வைக்கும். இன்று அவனுடன் இந்த விஷயத்துக்காக முகத்தை முறித்து கொண்டு வந்த போது கூட தனக்குள் அவள் நினைத்து கொண்டாள், இந்த முறை மட்டும்தான் இப்படி, அடுத்த தடவை கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம், பாவம். அம்மா, நான் ஆபீஸ்க்கு புறப்படுறேன். வனிதா காலில் செருப்பை மாட்டிக்கொண்டே கத்திய போது ஜானகி ஏதோ கைக்காரியமாய் வாசல் பக்கம் வருவது போல வந்து மகளின் காதில் கிசுகிசுத்தாள். அப்பாட்ட சொல்லிட்டு போடி. ஓ சாரி, மறந்துட்டேன். அப்பா போயிட்டுறேன், பத்திரம், ஜாக்கிரத, காலம் ரொம்ப கெட்டு கிடக்கு. 4 மணிக்கே எதிர வர்றது யாரு அப்படின்னு தெரியாதபடிக்கு இருட்டிடுறது. உன்னை வேலைக்கு அனுப்பிட்டு நான் உட்கார்ந்திருக்கேன் பாரு, என்னை எதால அடிச்சாலும். அவள் பதில் ஏதும் சொல்லாமல் வாசற்படியை தாண்டினாள். அப்பாவின் குரல் விடாமல் துரத்தி கொண்டு வந்தது. பஸ் புடிச்சு போற வழியில எங்கேயாவது விஜயம் உட்காந்து வரைஞ்சிட்டு இருப்பான், டாட்டா காமிச்சிட்டு போ, அதிலே சந்தோஷப்பட்டுக்குவான் பையன். அவள் தனக்குள் முனகிக் கொண்டே நகர்ந்தாள். அம்மா அவளையே கவலையுடன் பார்த்து கொண்டு நின்றாள். தன் பெண் விஜயனை நிராகரித்து விட்டால் தன்னுடைய பூவும் பொட்டும் பறிபோய் விடுமோ என்கிற பயம் அவளுக்கு. அவளுக்கு தெரியாது, மகள் பேருந்து நிலையத்தை எட்டுவதற்கு முன் ஒரு ராஜகுமாரன் மோட்டார் சைக்கிளில் வந்து தன் பெண்ணை அந்த மலைச்சரிவுகளில் பூத்திருக்கும் பெரிய ரோஜா பூவை கிள்ளி கொண்டு போவது போல போகிறான் என்று. வனிதா நடையை எட்டி போட்டாள். மோட்டார் பைக்கின் ஓசை அருகே நெருங்க நெருங்க கால்களில் துள்ளல் அதிகரித்தது. ப அ. அவள் சபிக்கப்பட்ட தேவதையைப் போல கற்சிலையாய் நின்றாள். இவன் எங்கே இங்கே வந்தான்? அவளுக்குள் மெலிதாய் பயம். ப ப. எங்கிருந்து குரல் வருகிறது என்று பரபரவென பார்வையை ஓட்டியவளுக்கு பக்கத்தில் இருந்த பச்சை பள்ளத்தாக்கில் விஜி தென்பட்டான். எதிரில் 13, மிஞ்சினால் 16 வயது சிறுமி, பச்சையாய் பராரியாய் தலைமுடி செம்பட்டை பறக்க விழிகளில் மருட்சி மின்ன. அப்பொழுதுதான் வரைவதற்கு தேவையான கான்வாஸை பிரித்து பலகையில் பொருத்தி கொண்டிருந்தான் விஜயன். வனிதாவை கண்டதும் நாலே எட்டில் மேலே ஏறி வந்தான். அச்சோ, இந்த நேரம் பார்த்து அவர் இங்க வந்துடாம இருக்கணுமே. வனிதாவுக்கு அந்த குளிரிலும் வியர்த்து விட்டது. வருண் மட்டும் விஜயனை பார்த்து விட்டால் போதும், வேறு வினையே வேண்டாம். இந்த நினைப்பும் மின்னல் வேகத்தில் அவன் ஏதோ கேட்க இவள் ஏதோ சொல்லி அவனை நகர்த்துவதிலேயே குறியாயிருக்க மோட்டார் சைக்கிளின் சத்தம் மிக நெருங்கி இவள் அருகில் சரக்கென்று தேய்ந்து நின்றே விட்டது. வேறு வழியில்லை, விஜயனை வருணுக்கு அறிமுகம் செய்து வைக்கத்தான் வேண்டும். இவர் என்னோட முதலாளி பாஸ், இவர் கம்பெனி பெரிய குளத்துல இருக்கு. நான் இவரோட போறேன். அப்பா கிட்ட சொல்ல வேண்டாம், அவருக்கு ஒரு மண்ணும் புரியாது. இத்தனையையும் அவள் விஜயனுக்கு அபிநயித்து காண்பிக்க அவனோ வரிசை பற்கள் பளீரிடச் சிரித்தான். தனது 10 விரல்களையும் கோர்த்து காட்டினான். நல்ல வேலை தப்புச்சேன், உன் ஃப்ரெண்டான்னு கேக்குறான். ஆமான்னு தலையாட்டிட்டு கிளம்புங்க. வனிதா வருணை விரட்ட அவனோ இவை எதையுமே கவனிக்காமல் பசுமையான பள்ளத்தாக்கில் காட்டுப்பூ போல அமர்ந்திருந்த பெண்ணையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். உங்களை தானே, கை குலுக்கிட்டு வண்டியை கிளப்புங்க. அங்க என்ன வேடிக்கை? ஆ ஆ அது ஒண்ணும் இல்ல. அது சரி, இவர் யாரு? தூக்கத்திலிருந்து விழித்தவன் போல வருண் விழிக்க அத்தனை அவஸ்தையிலும் சிரிப்பு வந்தது வனிதாவுக்கு. இவரா? இவர் தான் நான் சொன்னேன்ல என்னை கட்டிக்க போறவர்னு. என்னது? அப்பா அப்படிதானே நினைச்சிட்டு இருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் வரைகிற ஓவியங்களுக்கும் கண்ணால பாக்குற நெஜ மனிதர்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம். படத்துல இருக்கிறவங்க நகர மாட்டாங்க, நிஜத்துல இருக்கிறவங்க அப்படி இல்ல, எங்கேயாவது ஓடிட்டே இருப்பாங்க. மத்தபடி ஒரு மௌன படம் பாக்குற மாதிரி தான் உலகம். நிஜமாவே நீ இவனை கட்டிக்க போறியா? அதை தீர்மானிக்க வேண்டியது நீங்க தானே. சீக்கிரம் புறப்படுங்க. வருண் விஜயனின் கரத்தை பிடித்து குலுக்கியதில் சத்தியமாய் நட்பில்லை. வண்டியை கிளப்பிய போது கூட ஒருமுறை அவன் அந்த சிறுமியை திருப்பி பார்க்க தவறவில்லை. வனிதாவும் அவன் பார்வை போன திசையையே பார்த்தாள். ஆனால் அப்போது அந்த சிறு பெண் உட்கார்ந்திருந்த இடம் காலியாக இருந்தது. அந்த பொண்ண உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? எந்த பொண்ண? அதான் மாடலிங்கா உட்கார்ந்திருந்ததே அந்த பொண்ண. ஓ, அது மாடலிங்கா? வண்டியின் ஓட்டத்திலேயே குலுங்கி குலுங்கி சிரித்தான் அவன். ஏன் சிரிக்கிறீங்க? பின்ன என்ன, உங்க வீட்டு வருங்கால மாப்பிள்ள அதான் அந்த டெஃபண்டம் ஆசாமிக்கு அழகு எங்க இருக்குன்னு தெரியலையே. கச்சிதமா நடமாடும் பெயிண்டிங் மாதிரி நீ இருக்க, ஏதோ ஒரு அழுக்கு மூட்டையை கொண்டாந்து வச்சு. அதெல்லாம் அவங்கவுங்க டேஸ்ட். என்னையும் வரைஞ்சிருக்கான். எப்படி எப்படி எப்படி? அவன் மோட்டார் சைக்கிளின் வேகத்தை குறைத்து திரும்பி பார்த்தான். விழிகளில் கொள்ளாமல் பொறாமை. என்ன மாதிரி போஸ் கொடுத்த? சிச்சி, இந்த ஆம்பளைங்களுக்கு பொறாமை ஜாஸ்திப்பா. போங்க, இப்படிலாம் கேட்டா நான் நடந்தே போறேன், ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. அவள் முகத்தை கடுப்பாக்கி கொள்ள வருண் உடனே பேச்சை மாற்றினான். பொறாமையா? எனக்கு கிடைக்காத ஒண்ணு இன்னொருத்தனுக்கு கிடைச்சிருந்தா தானே பொறாம. பூந்தோட்டமே என் கையில. தெருவுல போறவன் கையில ஒரு சப்பாத்தி கள்ளி செடி இருந்தா எனக்கு என்ன வந்துச்சு? ஆமா, இந்த ஆள் அந்த குட்டிய வளைச்சு போட்டு என்ன செய்யறான்? படம் வரையறான். அதான் பாத்துட்டு இருந்தீங்களே. எல்லா ஆம்பளைங்களும் இப்படிதான் ஆரம்பிப்பாங்க. வருண் ஏதோ ஒரு பெரிய ஜோக்கை சொன்னது போல் தனக்குத்தானே சிரித்து கொண்டான். அப்போது கூட அந்த பெண்ணை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்க நினைத்தவள் வண்டியின் வேகத்திலும் காற்றின் குளுமையிலும் எல்லாவற்றையும் விட அவனின் புது சட்டையிலிருந்து கிளம்பிய நறுமணத்திலும் மறந்தே போனாள். இப்பொழுது நினைத்தாலும் வருணை அவள் சந்தித்த முதல் நாள் அவளுக்குள் பசுமையாய் விரியும். பெரிய குளத்தில் ஒரு பெரிய கம்ப்யூட்டர் சென்டரும் கூடவே ஒரு ஜெராக்ஸ் கடையும் வைத்திருந்தான் அவன். நேர்முக தேர்வுக்காக வந்திருந்தாள் அவள். உங்க பேர் வனிதாவா? ஆமா. என்ன படிச்சிருக்கீங்க?
NITல PGDCA ஏன் ஜாவா படிக்கலையா? படிக்கணும், மதுரையில போய் படிக்கணும். அப்பாக்கு உடம்பு சரியில்லை. எங்கே இருக்கீங்க? மேல. அவள் தலைக்கு ஒற்றை விரலை சுட்டி காட்டினாள். எங்க, வானத்திலையா? நோ நோ, கொடையில, கொடைக்கானல். ஓ, இப்ப வேலைக்கு சேர்ந்துட்டு 3ஆம் மாசமே கல்யாண பத்திரிகையை நீட்டிட மாட்டீங்களே? எதுக்கு கேக்குறேன்னா மறுபடியும் பேப்பர்ல விளம்பரம், இன்டர்வியூ, என்னால முடியாதுப்பா. என்னவோ இங்க வர்ற பொண்ணுங்களுக்கெல்லாம் சீக்கிரமே மாப்பிள்ளை கிடைச்சிடுறாங்க. நீங்க பாக்குறதுக்கு வேற சிம்ரன் கணக்கா இருக்கீங்களா? எனக்கு நம்பிக்கையே இல்லை. அவன் சிரித்தான். அவள் பரிதாபமாய் அவனை பார்த்தாள். இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் கிடையாது சார். எங்க அப்பா இப்படி ஆரம்பித்து அவளது கதையை அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் என்று பீத்து காட்டி, ஆரம்பத்தில் ஏதோ எதேச்சையாக கொடைக்கானலுக்கு வந்தவன் பஸ் நிறுத்தத்தில் இவளை பார்த்து தன் பின் இருக்கையில் இடம் கொடுத்தாற் போல நடந்து கொண்டவன் தான். இப்பொழுது தனது வீட்டையே இவளுக்காக திறந்து விட்டிருக்கிறான். அன்று மாலையில் வீடு திரும்பும் போது கூட சொன்னான், வனிதா, இங்க பின்னாடி இருக்கா எங்க கெஸ்ட் ஹவுஸ்ல தான் நான் தங்கியிருக்கேன். வாயே, சூடா ஒரு டீ குடிச்சிட்டு போலாம். வேணாம்ப்பா, நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க. மதுரையில மேலமாசி தெரு வீட்டுல 2 பேரும் ஓடி பிடிச்சு விளையாடாத குறை. சீச்சி, என்னை எத்தனை மட்டமா நினைச்சிருக்க நீ. இதுக்காகவே பாரு, உன் கழுத்துல தாலிய கட்டிட்டு ஒரு வருஷத்துக்கு உன் நிழலை கூட மிதிக்காம இருக்க போறேன். இத்தனை சொல்ற, என் ரூம்ல ஜாவா பத்தி ஒரு புக் வச்சிருக்கேன். அதுல ஆன்லைன் ஃபாஸ்ட் பத்தியும் HTML package பத்தியும் ரெஃபரன்ஸ் இருக்கு. படிச்சு வச்சிட்டியானா? அவன் அதற்கு மேல் சொல்லும்படி அவள் வைக்கவில்லை. முதல் நாளே மனசுக்குள் விழுந்த விதைதான். இந்த முறை மட்டும் இவரது ஆசையை கொஞ்சம் நிறைவேற்றிடலாம். ஆசை அவருக்கு மட்டும்தானா, உனக்கில்ல? சி, சுமாரு. அவள் தன் மனதுக்குள் எழுந்த இன்னொரு குரலை ஓரங்கட்டி விட்டு அவனை பின்தொடர்ந்தாள். ஒரு பெரிய படுக்கை அறையுடன் கூடிய நவீன குளியலறை மட்டும்தான். தரையில் விரித்திருந்த கம்பளத்தில் கால் வைக்க கூசியது வனிதாவுக்கு. அறையெங்கும் பணக்காரத்தனம். சுவரில் அது என்ன? புள்ளிமான் ஒன்றை வேங்கை துரத்துவது போல அழகான ஓவியம். அதன் ஓரத்தில் விஜயன் என்கின்ற அலட்சியமான கையெழுத்து. ஆ! பார்த்தபடி நின்றவளின் காலில் ஏதோ குத்த தன்னை மறந்து கத்தினாள் வனிதா.